வடவர்கள் நம்மவர்களும் இல்லை, அவங்க நல்லவர்களும் இல்லை அப்படின்றதையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் இல்லையா?
ஆமா, வடவர்கள் நம்மவர்களும் இல்லை, அவர்கள் வந்து நல்லவர்களும் இல்லைன்னு சொல்றது சமஸ்கிருத மேலாதிக்கத்தை சொன்னார். சமஸ்கிருத மொழி என்பதே வடமொழி. அதோட நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு இந்த ஆரிய திராவிட கான்செப்டோட சொல்றாரு. வட இந்தியாவுல இருக்கிற இந்திக்காரன் கூலி தொழிலாளியை பத்தி அவர் சொல்லல, சமஸ்கிருத மேன்மையாக்கும். வட இந்தியாவில் நீங்க ஆரிய பின்புலம் கொண்ட அந்த பக்கத்தில் இருக்கிற பிறப்பு சார்ந்தே தன்னை உயர்வா சொல்லிக்கிற அவர்களுக்கும் இந்தி பேசுகிற ஒரு உத்தரப்பிரதேசக்காரருக்கும் அல்லது பீகாரியா இருக்கிற ஒரு சாதாரண கூலி தொழிலாளருக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்குள்ள வேறுபாடு இருக்கு பாருங்க. அந்த வேறுபாடுக்கும் நமக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. அதைத்தான் சொல்றாங்க. ஆரிய குறியீடு சமஸ்கிருத குறியீடு தான் வட இந்தியா அப்படிங்கிற குறியீட்டுல சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை 38இல் பெரியார் ஆரம்பிச்சதுல இருந்து அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் 65இல் மிக தீவிரமாக கட்டமைத்து அதுக்கப்புறம் ஆட்சியில் வருவதற்கு அளவுக்கு இந்தி திணிப்பு எதிர்ப்பு தான் நடந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கல. அதிலும் எவ்வளவு கண்ணியமா நடந்தது அப்படிங்கிறத அது ரொம்ப சிறப்பா ஒரு அரசியல் கண்ணோட்டத்துல கட்டமைச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அவங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பை தான் கட்டமைச்சாங்களே தவிர இந்திக்காரங்களை எதிர்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்தி மொழியை கூட அவங்க எதிர்க்கல. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலங்கள்ல ரயில் நிலையத்தில் எழுதப்பட்ட இந்தி எழுத்துக்களை அழிச்சாங்க. தபால் நிலையத்தில் எழுதப்பட்ட இந்தி எழுத்துக்களை அழிச்சாங்க. எங்கெல்லாம் தமிழ் மக்கள் அதிகம் புழங்குற இடங்கள்ல அரசு அலுவலகங்கள்ல எங்கெல்லாம் ஒன்றிய அரசு அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு இந்தியை திணித்ததோ அந்த தான் அழிச்சாங்களே தவிர எந்த இந்தி படம் ஓடின தியேட்டர்ல போய் போஸ்டரை கிழிச்சதே கிடையாது. இந்தி படத்தை ஓட்டக்கூடாதுன்னு தியேட்டர்ல போய் போராட்டம் நடத்தே கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஏன்னா அது என் முதுகுல எழுதப்பட்டிருக்கு. ஒரு அரசுல போய் மக்கள் பயன்படும் போது என் முதுகுல வந்து மொழியை அழிச்சிட்டு என் மொழிக்கு மேல இன்னொரு மொழியை கொண்டு வந்து முதுகில் எழுதும் போது என் முதுகுல ஒட்டாதங்கிற எதிர்ப்பு, திணிக்காதங்கிற எதிர்ப்பு. இந்தி படம் ஓடுற தியேட்டருங்கிறது விருப்பம் இருக்கிற போய் பார்க்க போறான். அதனால இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல வந்து இந்தி படத்தை ஓட்டாதங்கிற போராட்டத்தை நடத்தவே இல்லை. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா 60கள்ல வந்து 65, 68ல வந்து மிக தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டமும் அதற்காக உயிர் தியாகமும் ஆட்சி மாற்றமே நடந்த காலகட்டத்துல இங்க தீவிரமாக இந்தி படம் ஓடிக்கிட்டு இருந்தது. தமிழ் பாடல்களை விடவும் அதிகமாக இந்தி பாடல்கள் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க தமிழர்கள்ங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஒரு அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறத இவங்க மூடி மறைச்சு திரும்ப திரும்ப பேசுறாங்க. இது இந்தி மொழிக்கு மட்டும் இல்ல, இந்திக்காரர்களையும் கணிசனோட பார்த்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு மோசமா பிரதமர்ல இருந்து இவங்க அவ்வளவு அவதூறா பேசுறாங்கல்ல. இந்தி திணிப்பு எதிர்ப்பு இந்தியாவிலே எங்க அதிகமா நடக்குது, முதல்ல எங்க நடந்ததுன்னா தமிழ்நாட்டுல தான் நடந்தது. அதை பார்த்து தான் இன்னைக்கு ஒவ்வொரு இந்தி பேசாத மாநிலங்களும் தங்கள் உரிமைகள் குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க மேல இந்தியை திணிக்காதீங்க, இந்தி இந்தி எங்க மொழி தான் எங்களுக்கு முக்கியம்னு மராட்டியம் வரைக்கும் பேசுது, பல்வேறு மாநில வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் பேசுறாங்க. எல்லா ஊருக்கும் போயிருக்குது, அந்த அலை போயிருக்குது. அதோட நியாயம் புரிஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா இந்திய கொண்டாந்து ஆதிக்கம் செய்யறாங்கிறது புரிஞ்சிருக்குது.